தனியார் காணிகளில் கட்டப்பட்ட இந்த தையிட்டி சட்டவிரோத திஸ்ஸ விகாரை விவகாரத்தை எப்படி கையாள்கிறது என்பதை பொறுத்தே இந்த அரசாங்கம் இனவாதமுடையதா இல்லையா என்பது புலப்படும் என்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்தார். பாராளுமன்றத்தில் நேற்று வியாழக்கிழமை உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், பிரிவினைகளை ஏற்படுத்தும் இனவாத நடவடிக்கைகளிலேயே இராணுவம் தொடர்ச்சியாக ஈடுபட்டு வருகின்றது என்று தொடர்ச்சியாக நான் சொல்லி வருகின்றேன். தமிழ் மக்களுக்கு எதிராக அவர்கள் ஒரு போரை நடத்தியதோடு அவர்கள் அந்த மனநிலையிலிருந்து வெளியே வரவில்லை. தமிழ் நலன்களுக்கு எதிரான மற்றும் தமிழ் மக்களுக்கு எதிரான ஒரு நிறுவனமாகவோ இராணுவம் தொடர்ந்தும் செயற்பட்டு வருகின்றது என்பதை பொறுப்புடன் கூறுகின்றேன். தையிட்டியில் சட்டவிரோத திஸ்ஸ விகாரையை கட்டுவதில் இராணுவத்தினர் எவ்வாறு செயற்பட்டனர் என்பது இதற்கு சிறந்த உதாரணமாகும். அப்போதைய இராணுவ தளபதியால் தனியாருக்கு சொந்தமான காணியில் அடிக்கல் நாட்டப்பட்டு கட்டப்பட்டிருக்கின்றது. அடிக்கல் நாட்டப்பட்ட சில நாட்களிலேயே மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் இந்த விடயம் விவாதிக்கப்பட்டது. அதில் யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர், தெல்லிப்பளை பிரதேச செயலர், வலிகாமம் வடக்கு பிரதேச சபையின் தவிசாளர் மற்றும் செயலாளர் ஆகியோர் கலந்து கொண்டு தையிட்டி திஸ்ஸ விகாரையானது தனியார் காணியில் இருப்பதும் இந்த காணியானது எந்த விகாரைக்கும் சொந்தமானது அல்ல என்பதையும் உறுதிப்படுத்தியிருந்தனர். குறித்த மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் மேற்கொண்ட எந்த ஒரு கட்டுமான நடவடிக்கையும் மேற்கொள்ள முடியாது என்றும் கட்டுமான செயற்பாடுகள் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும் என்றும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருந்த நிலையிலும் இராணுவமே சட்டவிரோத விகாரையை கட்டியது. குறித்த விடயம் தொடர்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் பதிமூன்றாம் திகதி கடற்தொழில் அமைச்சர் சந்திரசேகரன் தலைமையிலான மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி முப்பத்தோராம் திகதி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க யாழ்ப்பாணத்தில் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திற்கு தலைமை தாங்கிய போதும் மீண்டும் கவனத்துக்கு கொண்டுவரப்பட்டது. அப்போது தையிட்டி திஸ்ஸ விகாரை கட்டப்பட்டுள்ள நிலம் தனியாருக்கு சொந்தமான நிலம் என்றும் எந்த ஒரு முறையான சட்ட நடைமுறையுமின்றி சட்டவிரோதமாக விகாரை கட்டப்பட்டது என்றும் இந்த விடயம் குறித்து முடிவு எடுக்கப்பட வேண்டும் என்றும் கேட்டிருந்தேன். அந்த விடயம் தொடர்பான கடிதத்தை சபையில் சமர்ப்பிக்கின்றேன். அந்த கடிதத்தில் சந்திரா நிமல் வாகிஸ்கா என்பவர் அகில இலங்கை பௌத்த காங்கிரசின் தலைவர் என்று அவரது கையொப்பம் இடப்பட்டுள்ளது. தையிட்டி திஸ்ஸ விகாரை கட்டுமானமுள்ள ஆறு ஏக்கர் காணியும் உண்மையில் தனியாருக்கு சொந்தமானதாயிருக்கும் நிலையில் சட்டவிரோத விகாரை அமைக்கப்பட்டுள்ள இடம் தேவநம்பிய திசன் மன்னன் காலத்திலிருந்து திஸ்ஸ விகாரைக்கு சொந்தமானது எனவும் திஸ்ஸ விகாரைக்கு பதினான்கு ஏக்கர் காணி இருந்ததெனவும் அந்த கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார்.
எனவே தனியாருக்கு சொந்தமான காணிகளையும் அதனுடன் சேர்த்து மேலும் பல ஏக்கர் நிலத்தையும் பறிமுதல் செய்து வழங்க வேண்டும் என்றும் தனியாருக்கு சொந்தமான காணிகளை காணி உரிமையாளர்களிடம் ஒப்படைக்க முடியாது எனவும் குறிப்பிட்டுள்ளார். இந்த கடிதத்தை எழுதியிருந்த அகில இலங்கை பௌத்த காங்கிரசின் தற்போதைய தலைவர் யார் என்று நான் தேடிய போது அவர் தேசிய புலனாய்வு பிரிவின் முன்னாள் பணிப்பாளராகவும் பிரதி பொலிஸ் மா அதிபராகவும் செயற்பட்ட ஒருவராவார். எனவே இங்கே ஒழுங்கமைக்கப்படும் இத்தகைய சட்டவிரோத செயற்பாடுகளில் இணைப்பை நீங்கள் பார்க்கலாம். இந்த அரசாங்கம் இனவாத கொள்கைகளை பின்பற்றப் போவதில்லை என்றும் சட்டத்தின் ஆட்சியை நிலைநாட்டப் போகிறது என்றும் கூறிய உறுதிமொழிகளுக்கு உண்மையாக இருக்குமாயின் சட்டம் நியாயமானதாக இருக்க வேண்டும். எவரும் சட்டத்தை மீறுவதற்கு அனுமதிக்க முடியாது. எனவே தனியார் காணிகளில் கட்டப்பட்ட இந்த தையிட்டி சட்டவிரோத திஸ்ஸ விகாரை விவகாரத்தை எப்படி கையாள்கிறது என்பதை பொறுத்தே இந்த அரசாங்கம் இனவாதமுடையதா இல்லையா என்பது புலப்படும். திஸ்ஸ விகாரைக்கு சொந்தமான நிலத்தில் விகாரை அமைக்கக்கூடியதாக இருந்தும் இந்த சட்டவிரோத செயலுக்காக தனியாருக்கு சொந்தமான நிலத்தை அபகரிக்க அவர்கள் தேர்வு செய்திருப்பது விரும்பத்தகாத ஒன்றாகும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன் என்றார். ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்கவின் படுகொலையுடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் மூவரை விடுவிப்பதற்கு பரிந்துரை செய்திருக்கும் சட்டமா அதிபர் பாரிந்த ரணசிங்கவுக்கு எதிராக வியாழக்கிழமை நடைபெற்ற கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஊடகவியலாளர்கள், சட்டத்தரணிகள், சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள் உள்ளடங்கலாக பலரும் கலந்து கொண்டு தமது எதிர்ப்பை வெளிப்படுத்தினர். சிரேஷ்ட ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்கவின் படுகொலை தொடர்பான வழக்கில் கல்கிசை நீதவான் நீதிமன்றத்தினால் சந்தேக நபர்களாக பெயரிடப்பட்டிருக்கும் பிரேமானந்த உடலாகம, தொன்திசசிறி சுகதபால மற்றும் பிரசன்ன நாணயக்கார ஆகிய மூவரையும் அந்த வழக்கிலிருந்து விடுவிக்க முடியும் என சட்டமா அதிபர் பாரிந்த ரணசிங்கவினால் செய்யப்பட்டிருக்கும் சிபாரிசு தொடர்பில் கடும் கண்டனம் எழுந்துள்ளன. அதன்படி சட்டமா அதிபரின் இந்த நகர்வு தொடர்பில் கண்டனத்தை வெளிப்படுத்தியும் அவரை பதவி விலகுமாறு கோரியும் இளம் ஊடகவியலாளர் சங்கத்தின் ஏற்பாட்டில் நேற்று வியாழக்கிழமை நண்பகல் பன்னிரண்டு மணிக்கு கொழும்பில் உள்ள உயர்நீதிமன்றம் மற்றும் சட்டமா அதிபர் திணைக்கள வளாகத்துக்கு முன்பாக விசேட கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த போராட்டத்தில் இளம் ஊடகவியலாளர் சங்கத்தின் தலைவர் தரிந்து ஜெயவர்தன உள்ளடங்கலாக அந்த சங்கத்தின் பிரதிநிதிகள், சிறை கைதிகளின் உரிமைகளை பாதுகாக்கும் குழுவின் தலைவர் சட்டத்தரணி சேனக பெரேரா உள்ளடங்கலாக அந்த அமைப்பின் பிரதிநிதிகள், லசந்த விக்ரமதுங்கவின் சகோதரர் லால் விக்ரமதுங்க, ஊடகவியலாளர்கள், சட்டத்தரணிகள், மனித உரிமைகள் செயற்பாட்டாளர்கள், தெற்கில் வலிந்து காணாமலாக்கப்பட்டோரின் உறவினர்கள் உள்ளடங்கலாக பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
அவர்கள் சட்டமா அதிபரே வீட்டுக்கு செல்லுங்கள், லசந்தவுக்கு நீதி, கொலை செய்யப்பட்ட மகர சிறை கைதிகளுக்கு நீதி வழங்கு, நீதியுடன் விளையாடும் சட்டமா அதிபர், சட்டமா அதிபர் மாத்திரமா பொறுப்பு கூற வேண்டும், ஜனாதிபதி பொறுப்பு கூற தேவையில்லையா, முறையின்றி செயற்படும் சட்டமா அதிபர் பதவி விலக வேண்டும், சிறைச்சாலை படுகொலையாளிகளுக்கு உயிர் கொடுத்த சட்டமா அதிபர் எமக்கு வேண்டாம். இதுபோன்ற சட்டமா அதிபர் தொடர்பில் எதிர்ப்பை வெளிக்காட்டும் வகையிலான வாசகங்கள் எழுதப்பட்ட பதாதைகளையும் நீதித்துறை சுதந்திரம் கேள்விக்குள்ளாக்கப்பட்டுள்ளமையை பிரதிபலிக்கக்கூடிய கேலி சித்திரங்களையும் ஏந்தியிருந்தனர். அதன்படி இந்த கவனஈர்ப்பு போராட்டத்தின் நோக்கம் குறித்து தெளிவுபடுத்திய இளம் ஊடகவியலாளர் சங்கத்தின் செயலாளர் எம் எஃப் எம் வசீர், சட்டமா அதிபரால் விடுவிப்பதற்கு பரிந்துரைக்கப்பட்ட மூவருக்கு எதிராக வலுவான சாட்சியங்கள் உள்ளன. குறிப்பாக நீதிவானிடம் அளிக்கப்பட்ட இரண்டு ஒப்புதல் வாக்குமூலங்கள் உள்ளன. எத்தனையோ அரசியல் கைதிகளுக்கு எதிராக ஒரேயொரு ஒப்புதல் வாக்குமூலத்தை மாத்திரம் வைத்து சட்டமா அதிபரால் மேல் நீதிமன்றத்தில் வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு இவர்களுக்கு எதிராக சாட்சிகள் இருப்பதாக சட்டமா அதிபரால் கூறப்பட்ட நிலையில் தற்போது சாட்சிகள் இல்லை என கூறுவது சட்டமா அதிபரின் நடவடிக்கை தொடர்பில் வலுவான சந்தேகத்தை ஏற்படுத்துகின்றது. லசந்த படுகொலை வழக்கு, மகர சிறைச்சாலை படுகொலை வழக்கு உள்ளிட்டவற்றில் சட்டமா அதிபர் தொடர்ந்து இவ்வாறுதான் செயற்பட்டு வருகின்றார். இவ்வாறானதொரு பின்னணியில் வலுவான மக்கள் ஆணையை பெற்றிருக்கும் தற்போதைய அரசாங்கம் அந்த ஆணைக்கு மதிப்பளித்து சட்டமா அதிபருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே எமது கோரிக்கையாகும் என்றார். அதேவேளை சட்டத்தரணியும் சிவில் சமூக செயற்பாட்டாளருமான ஸ்ரீநாத் பெரேரா தற்போது லசந்த விக்ரமதுங்கவின் படுகொலையுடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் மூவரை விடுவிப்பதற்கு சிபாரிசு செய்திருக்கும் சட்டமா அதிபர் பாரிந்த ரணசிங்க முன்னர் மகர சிறைச்சாலையில் பதினோரு பேர் கொல்லப்பட்ட வழக்குடன் தொடர்புடைய சந்தேக நபர்களை விடுவிக்குமாறு கடிதம் அனுப்பியிருந்ததாக சுட்டிக்காட்டினார். இந்த சம்பவங்களில் சட்டமா அதிபர் தனக்கு வழங்கப்பட்டிருக்கும் அதிகாரத்தை முறையற்ற விதத்தில் பயன்படுத்தியிருக்கின்றார். சிரேஷ்ட ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்கவின் படுகொலை சம்பவம் மிக பாரதூரமானது என்பதுடன் அதற்கு அரசியல் ரீதியான கோணம் ஒன்றுள்ளது. அவ்வாறிருக்கையில் இத்தகைய கடிதம் ஒன்றை சட்டமா அதிபர் எதற்காக அனுப்பினார்? அவர் ஏதேனும் அரசியல் அழுத்தங்களால் அவ்வாறு செய்தாரா என்பன உள்ளிட்ட பல கேள்விகள் எம்மத்தியில் எழுந்துள்ளன. எதேச்சதிகார போக்கிலான ஆட்சியை நிறுவுவதற்கான ஆரம்பமாக அமைந்திருப்பதாக கரிசனை வெளியிட்ட சட்டத்தரணி தம்பையா ஜெயரத்னராஜா, முன்னாள் ஜனாதிபதி கோட்டபய ராஜபக்ஷவின் வழியிலேயே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் பயணிப்பாராயின் வெகு விரைவில் அவரும் ஆட்சியிழக்க வேண்டிய நிலை ஏற்படும் என குறிப்பிட்டார்.
ජනවාරි මහ.